Muthuselvam Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 5 மணிக்கு இந்த அடியின் போது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியுடன் இணைந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளிலும், தென்கிழக்கு அரபிக்கடல் முதல் லட்சத்தீவை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் காற்று சுழற்சியும், அதனுடன் இணைந்த கிழக்கு திசை காற்று தமிழகம் ஊடாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது இன்றைய வானிலை அமைப்பு. மேலும் தமிழகத்திற்கான மழைப்பொழிவுகளை பொறுத்தவரையில் நாளைய தினம் முதல் மீண்டும் மழைப்பொழிவு சற்று அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை, மிதமான மழை, சற்று மிக கனமழை இந்த அளவில் ஓரிரு இடங்களில் மழை விட்டு விட்டு பதிவாகக்கூடும். நேற்றைய தினம் அதற்கு முந்தைய தினங்களில் ஓரளவிற்கு தென் மாவட்டங்களில் கடந்த 3 தினங்களாக மழை பெய்து வந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் சற்று ஓய்ந்தது. மீண்டும் நாளை முதல் 24ஆம் தேதி நாளை முதல் மீண்டும் மழைப்பொழிவின் தீவிரத்தன்மை சற்று அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில். இதே சூழ்நிலையில் வரக்கூடிய 28ஆம் தேதிக்கு மேலே மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் சொல்லக்கூடிய மழையும் புயலையும் உருவாக்கக்கூடிய அந்த MGO என்கின்ற அலைவு நம்மளுடைய பகுதிக்கு வர இருக்கிறது. இது பொதுவாக இந்த மாதிரியான அலைவுகள் நம்மளுக்கு 45 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம பகுதியில் வரும். ஆக மீண்டும் நம்ம பகுதிக்கு இந்த எம்ஜிஓடைய தாக்கம் என்பது வருகிறது. பொதுவாக எப்போதெல்லாம் எம்ஜிஓடைய தாக்கங்கள் நம்ம தமிழ்நாடு அருகேயும் அல்லது வங்கக்கடல் பகுதி, அதாவது ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 இந்தியன் ஓஷன்ஸ்லாம் நம்ம இது பண்ணுறோம். மொத்தம் நம்ம ஃபேஸஸ் வந்து நிறைய இருக்குது. இதில் நம்மளுக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஃபேஸஸ் வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடல், வங்கக்கடல் இந்த ரெண்டு பகுதியுமே நம்மளுக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஃபேஸஸ். இப்போ வந்து அரபிக்கடல் பகுதியில் ஃபேஸ் 2 இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஓடைய மையமாக இருக்கிறது. இந்த எம்ஜிஓடைய தாக்கங்கள் இங்கே அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தினால கண்டிப்பாக 26ஆம் தேதிகளுக்கு மேலே 27ஆம் தேதியிலிருந்து தமிழகம் அரசாங்கம் தென் மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்தணும். அதாவது எப்படின்னா, இந்த சிஸ்டம் எப்படி வேணாலும் அமையலாம். நம்ம எதிர்பார்த்த அளவிற்கும் மழை கொடுக்கலாம், அல்லது அதற்கு குறைவாகவும் மழை பெய்யலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமாகவும் மழை பெய்து விடலாம். அப்படி இருக்கிறதுனால தமிழக அரசாங்கம் இப்போதே, அதாவது மணிமுத்தாறு அணை நேற்று முழு கொள்ளளவை எட்டிவிட்டது. இப்போ பொதுவாக கடந்த நாட்களில் வெள்ளம் அதிகமாக பாதிக்கப்பட்டது தென் மாவட்டங்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான வெள்ளமே அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விட்டால் தான் அந்த உண்மையான வெள்ளமே வரும். இப்போ பேஞ்சதெல்லாம் வெறும் மழை தண்ணி தான் அங்கங்கே அங்கங்கே ஓடிக்கொண்டிருக்கிறதை தவிர்த்து இது அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட வெள்ள நீர் கிடையாது. அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட நீர்களில் வந்து குறைந்தபட்சம் தாமிரபரணியில் வந்தது 1.5 லட்சம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அணையிலிருந்து வெறும் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 75,000 கனஅடி மட்டுமே. ஆக அணை 3 அணைகள் 4 அணைகள் இருக்கிறது. 4 அணைகளும் இந்த 28ஆம் தேதிகளுக்கு மேலே பெய்யக்கூடிய மழையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அதிகமான மழை இருக்க போகிறது. அப்போது அணை முழுவதுமாக எல்லா அணைகளும் நிரம்பும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் உபரி நீரை திறந்து விட்டு தான் ஆகணும். அப்போது கிட்டத்தட்ட ஒரு 50,000லேருந்து 1 லட்சம் கனஅடி வீதம் ஒரு அணைக்கு 50,000 என்று திறந்து விட்டால் 4 அணைக்கு எவ்வளோ ஆச்சு? 2 லட்சம் 2.5 லட்சத்துக்கு மேலே தண்ணி வரும். அப்படி வந்ததுன்னா மீண்டும் தென் மாவட்டங்கள் மிக பெரும் வெள்ளத்தை இந்த 27 28க்கு பிறகு சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இப்போ அணைகளிலிருந்து இந்த குறிப்பிடத்தக்க சொல்லணும்னா நான் என்ன சொல்கிறேன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ உபரி நீரை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அணையோட சேஃப்டியை நம்ம மெயின்டைன்ஸ் பண்ணலாம். இப்போ ஒரே நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 சென்டிமீட்டர் வந்ததுன்னா அணை உடைய தானே செய்யும். அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்மளோட எதுவுனாலும் இனிமேல் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, நடக்க போதோ நடக்கலையோ, ஆனால் அது மாதிரி தெரியுதுன்னா நம்ம முன்கூட்டி நம்ம நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆத்தூர், ஏரல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பகுதிகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வெள்ள நீர் இன்னும் வடிந்தும் கூட அந்த பகுதியில் சீரமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. பல லட்சம் கோடி கணக்கில் பல்வேறு நபர்களுக்கு இழப்பீடு, பல லட்சம் இழப்பீடு, நிறைய நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை வந்து 35க்கு மேலே உயர்ந்திருக்கிறது. இப்படி தொடர்ந்து பாதிப்புகள் உள்ளாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தை பேரிடர் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதனால் முடிந்தவரையிலும் நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பேரிடராக அறிவிக்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டது நம்மளுடைய தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, அதனுடன் இணைந்து சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள், இந்த 4 மாவட்டங்களை தமிழகத்தின் பேரிடர் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக அறிவிக்கிறோம் என்பதை நான் வலுக்கட்டாயமாக நான் அரசாங்கத்திற்கு முன்னெச்சரிக்கையாக, அதாவது எப்படின்னா பேரிடர் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக இதை அறிவிக்கலைன்னா இது சரியான ஒரு போக்கும் கிடையாது, ஒரு நடைமுறையும் கிடையாது. அதனால் நீங்கள் அறிவிக்கணும் என்பதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்பதை மீண்டும் குறிப்பிட்டுக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த 5 தினங்களுக்கு தமிழகத்தின் பரவலான மழை எங்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கோ பெரிய மழைக்கோ வாய்ப்பில்லை. 27, 28 இந்த மாத இறுதியில் MGO Madden Julian oscillation வருகிறது. MGO வரும்போது கண்டிப்பாக மழை இருக்கும், மழை இருக்கும், மழை இருக்கும், பாதிப்புகள் இருக்கும். அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் முத்துசெல்வம். மீண்டும் ஒரு விரிவான அறிக்கையுடன் சந்திக்கலாம். நன்றி.